தற்போதைய அண்மை செய்தி, சென்னை கோடம்பாக்கம் மகாலிங்கபுரம் Ayyappan கோவிலில் அதிகாலை முதலே பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்த தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், அதிகாலை முதலே சென்னையில் உள்ள சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள Ayyappan கோயிலில் பக்தர்கள் குவிந்து வருகிறார்கள். இது குறித்த மேலும் விவரங்கள்.
கண்டிப்பாக மோனிஷா, அதாவது கார்த்திகை முதல் நாளான இன்று sabarimalai ayyappan கோவிலுக்கு ஆண்டுதோறும் பக்தர்கள் மாலை அணிவித்து விரதம் இருப்பது வழக்கம். அதனை முன்னிட்டு கார்த்திகை முதல் நாளான இன்று அதாவது sabarimalai ayyappan கோவிலுக்கு பக்தர்கள் மாலை அணிவித்து வருகின்றனர். சென்னை கோடம்பாக்கம் Ayyappan மகாலிங்கபுரம் Ayyappan கோவிலில் இன்று காலை முதல் ஏராளமான கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கார்த்திகை முதல் நாளான இன்று வந்து Ayyappan கோயிலுக்கு மாலை அணிவித்து வருகிறார்கள். இதற்காக Ayyappan கோயிலில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதர் தற்போது இன்று காலை நாலு முப்பது மணியிலிருந்தே சென்னை மற்றும் சென்னை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று இந்த Ayyappan கோவிலுக்கு மாலை அணிவித்து வருகின்றனர். இதற்காக ஆலயத்தில் உள்ள அனைத்து இடங்களும் குருசாமிகள் அங்கங்கே நியமிக்கப்பட்டு பக்தர்களுக்கு மாலை அணிவித்து வருகிறார்கள். குறிப்பாக Ayyappan கோவிலுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பது வழக்கமாக இருக்கிறார்கள். அதனை முன்னிட்டு இன்று முதல் நாள், கார்த்திகை முதல் நாளான இன்று இன்றிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து கடும் தவம் அதை விரதம் இருந்து sabarimalai ayyappan கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அதனையொட்டி இன்று முதல் நாளான இன்று Ayyappan கோயிலுக்கு மாலை அணிவித்து வருகிறார்கள். தற்போது பக்தர் நம்மிடையே மாலை அணிவித்த பக்தர் நம்மிடையே இருக்காங்க. அம்மா, இன்னைக்கு கார்த்திகை முதல் நாள், இன்னைக்கு மாலை அணிவிச்சிருக்கீங்க. நீங்க எத்தனை வருஷமா மாலை அணிவிக்கிறீங்க? இன்னைக்கு மாலை அணிவிக்கிறது எவ்வளவு சிறப்பு?
கார்த்திகை பிறந்து இன்னைக்கு கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பிறந்துருச்சு. இதுதான் கன்னிசாமி முத முதல்ல மாலை போட்டிருக்கேன். என் குடும்பத்தில் எல்லாம் நல்லபடியாக நல்லபடியாக ஒரு நல்லது நடக்கணும், Ayyappan அருள் பாலிக்கணும், இதுதான் என்னோட வேண்டுதல்.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இன்னைக்கு ஆயிரக்கணக்கானவங்க பார்த்து மாலை போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவ்வளவு என்ன சிறப்பு?
இன்னைக்கு கார்த்திகை ஒன்று போட்டாக்க நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அதை sabarimalaiக்கு இருமுடி கட்டிட்டு போயிட்டு வந்து ஒரு இது இருக்குது, ஒரு பவர், நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நல்ல ஒரு இதுவாக இருக்கும். அதான்.
அது பக்தர்கள் சொன்னதை கேட்டோம். அதாவது இன்று இன்று முதல் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் கடும் விரதம் இருந்தால் Ayyappan கோயிலுக்கு சென்று மாலை அணிவித்து, அதாவது மாலை அணிவித்து விட்டு சென்றால் ஒரு நல்லது நடக்கும் என பக்தர்கள் மத்தியில் வந்து நீண்ட நாட்களாகவே இருந்து வருகிறது. இதனையொட்டி தான் கோடம்பாக்கம் மகாலிங்கபுரத்தில் இந்த கார்த்திகை முதல் நாளான இன்று பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் குடும்பத்துடன் சேர்ந்து வந்து இங்கு மாலை முதல் நாளான இன்று மாலை அணிவித்து வருகிறார்கள். இதற்கான சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த பகுதி முழுவதுமே ஐயப்ப பக்தர்களோட தலைதான் வந்து நம்ம காண முடியுது. இந்த அஹ், ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை முதல் நாள் இது போன்ற அஹ், தினம் இந்த Ayyappan கோயிலுக்கு மாலை அணிப்பது வழக்கமாக இருக்கு மனிஷா.
ராம்குமார், களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.